தேவேந்திரர்களுடைய எழுச்சியை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு காவல்துறை அதிகாரி செந்தில் வேலன்ற ஒரு எஸ்பி பரமக்குடியில பச்சை படுகொலையா துப்பாக்கிச்சூடு நிகழ்த்தப்பட்ட ஒரு அதிகாரி செந்தில் வேலன்ற ஒரு எஸ்பி, உளவுத்துறை அதிகாரியா உன் கையில வச்சிருக்க, தமிழக அரசுடைய முதல்வருக்கு உளவு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரியா வச்சிருக்க. எங்களுக்கு இந்த இடத்துல சந்தேகமா இருக்கு. தென் மாவட்ட படுகொலைகள் ஏன்டா நடக்குது, தொடர்ச்சியா நடக்குது? சும்மா சென்று ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்க, ஆஸ்பத்திரியில் அரை மணி நேரம் காலதாமதப்படுத்தியிருக்காங்க. அப்ப அந்த ஒரு பொண்ணு உயிரிழப்புக்கு முழுக்க முழுக்க காரணம் சர்மிளா, அங்கே பணி செய்த சில காவலர்கள். அப்ப இந்த சாதி திமிரும் அதிகார திமிரோடும் செயல்படக்கூடிய உன்னை கேள்வி கேட்க முடியாதுன்ற ஆணவமா? அப்படிலாம் இல்ல, அதெல்லாம் அப்படிலாம் மனப்பாலாம் குடிச்சிட முடியாது. எத்தனையோ இழப்புகளை சந்திச்சிருக்கு இந்த சமூகம், எத்தனையோ ஒடுக்குமுறைகளையும் சந்திச்சிருக்கு. சும்மா ஒரு சமூக செயல்பாட்டாளரை நீ சுற்றுவியா? அவளை சுட்டுட்டு விட்டுருவாங்களா அந்த சமுதாயம்? உன் போற போக்குல தஞ்சை மாவட்டத்துல கணக்கு கட்டுறதுக்கு நான் சுற்றுவேன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை சேர்ந்த இல்ல இங்க இருக்கக்கூடிய மனித உரிமை ஆர்வலர்களும் ஜனநாயக சக்திகளும் உன்னை விட்டுருவாங்களா? அராஜகம் செய்த காவல் ஆய்வாளர்கள், காவல்துறை சேர்ந்தவர்கள் சமீபத்துல கூட அந்த நீதி லேட்டாக கிடைச்சா கூட தண்டனை ஆயிருக்கு. சாக போயில கூட நீ ஜெயில கஞ்சி சாப்பிடணும். உள்ளேயே அந்த ஆயுள் தண்டனை முடிகிறதுக்கெல்லாம் ஆயில் உள்ள முடிஞ்சிடும். தூத்துக்குள்ள சமயத்துல ஒரு தண்டனை ஆயிருக்கு. அப்ப சர்மிளாவுக்கும் இது போன்ற தண்டனை கண்டிப்பா வழங்கணும். சர்மிளா இந்த அராஜகத்தை செய்த சர்மிளா மேல கொலை வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைக்கணும். தேவேந்திர சமூகம் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே, அதாவது அதிமுக ஆட்சி காலத்துலதான் கொத்து கொத்தா கொலை நடந்துச்சு. திமுக ஆட்சி வந்தா ஒரு விடிவு பிறந்துடும், குறைஞ்சபட்சம் அந்த படுகொலைகள் வந்து தடுத்து நிறுத்தப்படும், இது ஒரு திராவிட மாடல் அரசு, ஒரு ஜனநாயகமா யோசிப்பாங்க அப்படிலாம் எதிர்பார்த்தாங்க. ஆனா அது இல்லை, அது பொய்ன்றது மாதிரி நிரூபிக்கப்பட்டுருச்சு. அதிமுக பொருள கச்சநத்தம் படுகொலைகள், இன்னும் சில படுகொலைலாம் மிக மோசமா நடந்துச்சு. அப்ப இந்த ஆட்சி மாறி ஒரு ஆட்சி வராதான்னு தான் எதிர்பார்த்தோம்.
ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து திருநெல்வேலி ராஜவள்ளிபுரம்ன்ற ஒரு ஊர்ல ஃபர்ஸ்ட் அந்த கொலை நடக்குது. பிரபு அப்படின்ற ஒரு இளைஞர் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. அதுக்கு முன்னாடி இதே காவல்துறை மற்றும் சிறைத்துறையுடைய உடந்தையோட முத்துமனன்ற இளைஞர் வந்து கொலை செய்யப்பட்டு சிறைக்குள்ள ஒரு 72 நாளா இங்க போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. முத்துமனவுடைய உடலை கூட வாங்கல, அடக்கம் பண்ணல. அதுக்கெல்லாம் திமுக ஆட்சி பொறுப்பேற்றுனோம்னா ஒரு கொலை ராஜவள்ளிபுரத்துல நடக்குது. பிரபுன்ற ஒரு இளைஞன். அந்த ராஜபள்ளிபுரம் பிரபுடைய படுகொலையில இருந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் இந்த இடைவெளி கேப்புல தொடர்ச்சியா கொலை நடக்குது, தொடர்ச்சியா நடக்குது. சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு 40 நாளைக்கு ஒரு கொலை. சமீபத்துல கூட தான் போடி பகுதியில வந்து விக்னேஷ்ன்ற ஒரு பையன், திருநெல்வேலி பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞர், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் வந்து கல்லூரியில படிச்சுக்கு இருந்தா மர்மமா இறந்துட்டான். மர்மமா இறந்து கிடக்குறாரு. நீ கேட்டா போலீஸ் விசாரணையில எறும்பு கடிச்சிருச்சு அதனாலதான் செத்துட்டான்ற மாதிரி அறிக்கை கொடுக்குறான். எறும்பு கடிச்சு அவனாச்சும் சாவாங்களா? அப்ப அந்த மரணத்தை நீ விசாரிக்கிறதுக்கு தயார் இல்ல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த காரைக்குடி பகுதியில ஒரு மருத்துவ, அதாவது நர்சிங் படிச்ச மாணவி, தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்த மாணவி வந்து இறக்குறாங்க. அதுலயும் இந்த சமூகம் போராட வேண்டியிருக்கு. அப்ப அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு படுகொலை, இப்படி தொடர்ச்சியா ஒரு படுகொலைகள் நடந்துருக்கு. கடந்த ஆண்டு ஒரு ஆண்டுகள் கரெக்டா ஒரு ஆண்டுக்கு முன்னாடி மார்ச் 8ஆம் தேதி, போன மார்ச் 8ஆம் தேதி 2024 மார்ச் 8ஆம் தேதி சங்கரங்கோயில்ல ஒரு வேன் டிரைவர், அந்த வேன் டிரைவரை சங்கரன்கோவில் காவல்துறையினர் வந்து அடிச்சே கொல்றான், அடிச்சே கொல்றான். அப்ப அந்த சங்கரன்கோவில் வடக்கு புதூர் முருகனுடைய படுகொலைக்கு நியாயம் கேட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த காவல்துறை அராஜகத்துக்கு முன்னாடி போராட வேண்டியது இருந்துச்சு. அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க வடக்கு புதூர்ல வந்து நம்ம தங்கை கீர்த்தியாவுடைய படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு. அந்த வடக்கு புதூருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கல்லுப்பட்டி, பேரையூர் கல்லுப்பட்டி அணக்கரப்பட்டி ரமேஷ் வந்து இந்த காவல்துறையுடைய தவறான அணுகுமுறையினால் இறக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிறைக்குள்ள ராம்குமார்ன்ற ஒரு இளைஞன் வந்து, தென்காசி இளைஞன் வந்து இந்த காவல்துறை சிறைத்துறையோட உடந்தையோட தான் கொலை செய்யப்படுது.
ராம்குமார் மேலேயும் ஒரு பொய்யான வழக்கு வந்து பதிவு பண்ணப்பட்டு அந்த பொய்யான வழக்குல புழல் சிறையில் அடைக்கப்படுறாங்க. அந்த புழல் சிறையில அவர் வெளியில வந்துட்டா உண்மை தெரிஞ்சு போயிரும்ட்டு முத நாள் ஃபெயில் ஆகுது, மறுநாள் வெளியே வர போறாருன்னு தெரிஞ்சு கொலை செய்யப்படுறாங்க. அந்த ராம்குமாருடைய படுகொலைக்கு இன்னைக்கு வரைய நீதி கிடைக்கல. இந்த சமுதாயம் போராடிக்கு இருக்கு. அப்ப தொடர்ச்சியா சாதிய வன்கொடுமைகளும் சாதியவாதிகளாலும் இந்த சமூகம் வந்து படுகொலை செய்யப்படுது. அரச சாதிய சிந்தனை, அரசுல பணியாற்றக்கூடிய, காவல்துறையில பணியாற்றக்கூடிய சாதிய சிந்தனை கொண்ட அதிகாரிகளும் இந்த சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களையும் பெண்களையும் படுகொலை செய்யறாங்க. சரி, தேவேந்திர சமூகத்துடைய பொதுமக்கள் தான், இளைஞர்களும் பெண்களும் தான் படுகொலை செய்யப்படுறாங்க, மரணத்தை தழுவ வேண்டிய ஒரு சூழல் இருக்குன்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த காவல்துறையில் பணி செய்யக்கூடிய காவலர்களும் கொலை செய்யப்படுறான். அதுல நல்லா புரிஞ்சுக்கணும், தேவேந்திர சமூகமா இருந்தாலும் சரி, பிற உழைக்கக்கூடிய எந்த சமூகத்தை சேர்ந்த காவலராக இருந்தாலும் நீங்க யோசிக்கணும். கீழ்மட்ட காவலர்கள் வந்து கொலை செய்யப்படுறாங்க. புதுக்கோட்டையில கூட ஒரு ஆடு திருடிகளை தேடி விரட்டி போன ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து படுகொலை செய்யப்பட்டார், தேவேந்திர சமூகத்தை சேர்ந்தவர். சமீபத்துல பாத்தீங்கன்னா காளையார் கோயில்ல ஒரு தேவேந்திர சமூகத்தை சேர்ந்த காவல் ஆய்வாளர் மலையரசன் ஒருத்தர் ஸ்பெஷல் டீம்ல இருக்காப்ல, கஞ்சாவை பிடிக்கக்கூடிய ஸ்பெஷல் டீம்ல இருக்காப்ல. அந்த மலையரசனுடைய மனைவி 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட மானாமதுரை பக்கத்துல நிகழ்த்தப்படுது அந்த மனைவி மேல. அந்த மனைவி அந்த ஆக்சிடென்ட் கூட அது யதார்த்தமா நடந்ததா அப்படின்றத ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு. மனைவி உயிருக்கு ஊசலாடிக்கிருக்கு, ஒரு தனியார் மருத்துவமனையில் வந்து சேர்த்திருக்காங்க. அதை ஒட்டி அந்த ட்ரீட்மெண்ட்டை பார்க்கும்போது 4 நாள்ல இறந்து போயிடுறாங்க. மனைவி இறந்த அந்த மருத்துவ அறிக்கைகளை வாங்குறதுக்கு இந்த மலையரசன் காளையார் கோயிலில் பணி செய்யக்கூடிய மலையரசன் வந்து ஆஸ்பத்திரிக்கு போறாரு. போன இடத்துல மறைத்து அவர்கிட்ட இருந்த மறைத்து அவரை எங்கேயோ கடத்தி கொண்டு போய் அடிச்சு சித்திரவதை பண்ணி அவருடைய செல்போனுங்கள்லாம் பறிச்சு அவர் வந்து ஒரு இடத்துல ஒரு கம்மாய்க்குள்ள எரிஞ்சு கிடக்கிறாப்ல ஒரு காவலர். ஆனா இதே காவல்துறை அவரை கொச்சப்படுத்துற மாதிரியாவும் ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. ஆனா அதுக்குள்ள உள்ளூரை போய் விசாரிச்சா அந்த மரணம் இவர் வந்து கஞ்சா டீமை பெரிய அளவுல யாரையோ டார்கெட் பண்ணி பிடிக்க முயற்சி பண்ணதனுடைய விளைவு தான் இவருடைய மரணமா இருக்குன்றாரு. அதுக்கு முன்னாடி அவங்க மனைவி வேற இறந்திருக்காங்க. இந்த 2 மரணமுமே வந்து யோசிக்க வேண்டியதா இருக்கு. அது காவல்துறைக்கே வெளிச்சமா இருக்கு. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா பரமக்குடியில புரட்சியாளர் இமானுவேல் சேகரனாருடைய அந்த குரு பூஜைக்கு அணிதிரண்ட தேவேந்திர குல வேளாளர்கள் மீது ஒரு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுச்சு. அதுல ஒரு 7 பேர் இறக்குறாங்க. அந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணமான எஸ்பி அன்னைக்கு ராமநாதபுரம் எஸ்பி யாருன்னு பாத்தீங்கன்னா செந்தில் வேலன்ற ஒரு எஸ்பி. அந்த செந்தில் வேலன் தான் இன்னைக்கு திமுக ஆட்சியுடைய உளவுத்துறை ஐஜியா டிஐஜியா இருக்கிறதா ஒரு தகவல். தேவேந்திரர்களுடைய எழுச்சியை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு காவல்துறை அதிகாரி பரமக்குடியில பச்சை படுகொலையா துப்பாக்கிச்சூடு நிகழ்த்தப்பட்ட ஒரு அதிகாரி இன்னைக்கு உளவுத்துறை அதிகாரியா உன் கையில வச்சிருக்க, தமிழக அரசுடைய முதல்வருக்கு உளவு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரியா வச்சிருக்க. எங்களுக்கு இந்த இடத்துல சந்தேகமா இருக்கு. தென் மாவட்ட படுகொலைகள் ஏன்டா நடக்குது, தொடர்ச்சியா நடக்குது? சும்மா இருக்கவனை கேட்டா தூங்குனவனை வெட்டணும்ன்றான், ஆடு மேய்ச்சிட்டு தூங்கி கிடந்தவனா வெட்டணும்ன்றான். ஏன்டா வெட்டணும்னு அவன்கிட்ட பேட்டி கேட்டா சும்மா வெட்டுன, வெட்டி பழகுன அப்படின்றான். அப்ப இந்த படுகொலைகள்லாம் ஏன் நடக்குது? இந்த உளவுத்துறை ஐஜியா இருக்கக்கூடிய செந்தில்வேலன் என்னத்தா ஆணிய புடுங்குறாரு? உண்மையிலேயே இந்த சமூகத்தை பழிவாங்கும் விதமாக இந்த அரசுக்கு தவறான தகவல்களை இந்த காவல்துறை அதிகாரி தேவேந்திர குலத்தின் மீது வஞ்சன்ஸ், அதாவது வன்மத்தோடு செயல்படக்கூடிய அதிகாரிகள் ஒரு தவறான தகவல்களையும் தெரிவிக்கிறாங்களான்ற மாதிரி யோசிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப இங்க நடக்கக்கூடிய படுகொலைகளை எதிர்த்து போராடக்கூடிய அங்கே உள்ள ஜனநாயக சக்திகள், பல்வேறு முற்போக்கு அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள், இதுகெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டத்திலும் சரி, இங்க டெல்டா மாவட்டத்திலும் சரி, படுகொலைகளை தேவேந்திரர்கள் படுகொலை செய்யப்படும் போது சமீப காலமாக மௌனமாக தான் இருக்கிறான்றது என்னுடைய விமர்சனமா இருக்கு. அது ஒரு சுய விமர்சனமாகவே அந்த அமைப்புகளுமே யோசிக்கணும். சுய விமர்சனமாகவே எந்த இடத்துல வந்து நம்ம வந்து களமாடணும். இந்த சமூகம் வந்து தொடர்ச்சி, இந்த சமூகம் மட்டும் இல்ல, பட்டியல் சமூகம், பட்டியலில் பல்வேறு சமூகங்களும் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த சின்னத்துறைன்ற நாங்குநேரி மாணவர் வெட்டப்பட்டாரு. அந்த வழக்கு தண்டனை ஆயிரும்னு தெரிஞ்சோன்னா மறுபடியும் மீண்டும் கூட்டு போய் அடிச்சிருக்கான். அதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி பள்ளிக்கூடத்துல 7வது படித்த மாணவரை வந்து தலையிலே வெட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கபடியில நல்லா விளாடுறான் அப்படின்றக்காண்டி அந்த வைகுண்டத்து ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் உள்ள ஒரு இளைஞனை வந்து தேவேந்திர ராஜ்ன்ற ஒரு இளைஞனை வந்து கையை வெட்டுறான். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா காலேஜில் படிக்கிறான், பட்டதாரியா இருக்கான், பைக்கில் நல்லா போறான் அப்படின்னு சொல்லி மானாமதுரை, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பக்கத்தில் உள்ள மேலப்படார்ன்ற ஒரு கிராமத்துல ஒரு இளைஞனை கையில வெட்டுறான்.
அப்ப இந்த படுகொலைகள், இந்த வன்கொடுமைகள்லாம் ஏன் நடக்குது? இதை தடுக்கக்கூடிய தமிழக அரசு என்னத்தை ஆணியை புடுங்குதுன்னு தெரியல. என்ன இதை ஏன் தடுக்க மாட்டுதுன்னா, இந்த அரசும் வன்மத்தோட செயல்படுது அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிக்க வேண்டியது. இதை எதிர்த்து போராடக்கூடிய ஜனநாயக சக்திகளும் கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க. அவங்க சுய விமர்சனத்தோட இந்த படுகொலைகள், தென் மாவட்ட படுகொலைகளையும் டெல்டா மாவட்ட படுகொலைகளையும் தடுக்கிறதுக்கு களமாடணும். இந்த மக்களை களத்துல நிக்கணும். அதே போல இந்த தேவேந்திர சமூகமும் தன்னுடைய பாதிப்புக்கு ஆதரவாக யாரெல்லாம் களத்துக்கு வர்றாங்களோ, அது எந்த அமைப்பா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், எந்த இயக்கமா இருக்கட்டும், எந்த கருத்தியல் கொண்டவனா கூட, எந்த கருத்தியலுடைய அமைப்பா கூட இருந்துட்டு போகுது, களத்துக்கு வரவர்களை வரவேறுங்கள், அவர்களோட கைகோர்த்து போராடுங்கள், போராட்டத்தை வலுப்படுத்துங்கள். அப்படி வலுப்படுத்துற மூலமா தான் நீங்க ஜெயிக்க முடியும். ஒரு காலத்துல ஒரு டைம் 90 வாக்குல தேவேந்திரர்கள் தொட்டா தேவேந்திரர்களுக்கு ஆதரவான ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளும் களத்து வந்து போராடினாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு விதமான இடைவெளி இருக்கு. அந்த இடைவெளியை நீங்க அரசியல்ல எப்படி இருந்துக்கங்க, கருத்தியலா இருந்துக்கங்க, பாதிப்புண்டு வரையில ஒரு கூட்டு இயக்கமா போராட வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த கூட்டு சிந்தனை, கூட்டு போராட்டத்தையும் நாம் வந்து கெட்டி எழுப்ப வேண்டியது இருக்கு. ரெண்டாவது, இந்த அரசுன்றதே ஒரு ஒடுக்குமுறை கருவிதான். அரசு என்பது ஒரு ஒடுக்குமுறை கருவிதான். எப்போதும் உழைக்கக்கூடியவனுக்கு எதிராகவும் பணக்காரனுக்கும் பெரிய கார்பரேட்டுக்கும் ஆதரவாக தான் வேலை செய்யும். உழைக்கக்கூடிய போனா அவனை அநாகரிகமா பேசும், வாடா போடான்றான், உட்கார கூட சொல்லாது ஸ்டேஷன்ல, காவல் நிலையத்துல. இதே இதுல காரு பங்களா அப்படின்னு பெரிய முதலாளியா பெருசா போயிட்டா அவனை உட்காந்து அப்படியே தாஜா பண்ற ஒரு மாதிரி அவங்ககிட்ட ஒரு அணுகுமுறை இருக்கும். அப்ப இந்த அரசு உழைக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக இருக்கு. அது எந்த அரசா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, இந்த அரசுகள் வந்து உழைக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக இருக்கு. அப்ப இந்த உழைக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வாழ்வியல் காண்டியும் போராடும் போதும், தன் மீதான சாதிய வன்கொடுமைக்கு எதிராக போராடும் போதும், தன் மீதான செலுத்தக்கூடிய மனித உரிமை மீறலுக்கு எதிராக போராடும் போதும் ஒடுக்கத்தான் செய்யும். அப்ப இந்த ஒடுக்குமுறையை எதிர்த்து வீறு கொண்டு போராட வேண்டிய அவசியம் இந்த மக்களுக்கு இருக்கு. தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஒரு கூட்டு இயக்கமாகவும் போராட வேண்டியிருக்கு. தேவேந்திர சமூகத்தினுடைய அனைத்து இயக்கத்தையும் ஒருங்கிணைச்சும் போராடுங்க. அப்படி போராடுற மூலமா தான் வெற்றி அடைய முடியும். இங்க கடந்த